இன்றைக்கி சவுதி அரேபியாவில் எங்கே போயிட்டு இருக்கோம்னா கார் வாஷ் தாங்க போயிட்டு இருக்கோம். ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லி அப்பாயின்மெண்ட் ஜூனில் கொடுத்துருக்காங்கன்னா அதுக்காக காரை வாஷ் பண்ணாமல் இருக்க முடியும் அப்படின்னு பக்கத்தில் இருக்க கார் வாஷ் ஷோரூமுக்கு வந்திருந்தோம். ஆனால் அதை பார்த்தா கார் வாஷ் ஷோரூம் மாதிரியே தெரிலங்க, செம்மையாக இருந்தது. நீங்கள் மாடியில் போய் வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் கார் வாஷ் முடிச்சுட்டு கூப்பிட்றோன்னு சொன்னாங்க. சரி ஓகே, நாங்களும் மாடிக்கு வந்து பார்த்தா செஸ் வச்சுருக்காங்க, பேட்மிண்டன் வச்சுருக்காங்க. அப்புறம் அந்த பால்லாம் வச்சு விளையாடுவாங்கள்ல, அதோட நேம் என்னென்னு எனக்கு வந்து சரியாக தெரில, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இங்கெல்லாம் வந்து கரெக்ட் டைமுக்கு ப்ரேயர் பண்ணுவாங்க, அதுக்காக ப்ரேயர் மேட் கூட வச்சுருந்தாங்க. சரி செஸ் விளையாடலான்னு ஸ்டார்ட் பண்ணால்
குறுக்க இந்த கௌசிக் வந்தா
அப்படின்னு வந்து எல்லாத்தையும் களைச்சி போட்டா. அப்புறம் என்னங்க, அதை எடுத்து வச்சுட்டு சரி காரை பார்த்துட்டு இருந்தோம் எப்போ கழுவி முடிப்பாங்கன்னு. எவ்வளோ நேரம் உட்காந்து காரையை பார்த்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எழுந்துச்சு வந்து நானே விளையாண்டுட்டு இருந்தேன். அப்போ தான் சொன்னேன், இந்த பால் நம்ம எடுத்துக்கலாமான்னு கேட்டு சொல்கிறாரு.
வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
கீழே வந்து காரை பார்த்தா சும்மா பல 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 பலன்னு பல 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 பலன்னு கழுவிருந்தாங்க. அங்கேருந்து காரை எடுத்தால் ஸ்ட்ரைட்டாக வந்து எம்டியில் நிறுத்தி எம்டி ஒன்று வாங்கிட்டு வந்து நைட்டு டின்னரை முடிச்சாச்சு. இது போல் நாங்கள் சவுதியில் என்ன பண்ணுறோன்றதை பார்க்கணுமா, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் சேனலோட டச்சில் இருக்க முடியும்.